Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியலில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் பார்த்து வந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் எழுபத்தி நாலு. முதல் எட்டு கேள்விகள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான். மூணாவது கேள்வி பாருங்கள், அழுத்த குழுமங்களின் வகைகள் சிலவற்றை கூறுக அப்படின்னு இருக்காங்க. அது ஒரு ஏழு பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். நாலாவது கேள்வி, ஆறு வகை சுதந்திர உரிமைகள் யாவை? இந்த ஆறு வகை எழுதுங்க. ஐந்தாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கல்வி உரிமைகள் குறிப்பு வரைக. நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு already chapter wise videos upload பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் வினாக்கள்னு. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், பதினோரு கேள்விகள், முப்பத்தி மூணு மதிப்பெண்கள். பத்தாவது கேள்வி பாருங்க, அரசியல் கட்சி என்பதன் பொருளை விளக்குக பற்றி எழுதுங்க. அரசியல் கட்சி பற்றி. அடுத்து பதினோராவது கேள்வி, இரு கட்சி ஆட்சி முறை பல கட்சி ஆட்சி முறைக்குள்ள வேறுபடுத்துக தான். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிட்டே வாங்க. பதிமூணாவது கேள்வி, தேர்தல் பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் முக்கியத்துவமாக கருதப்படுகிறது ஏன்? உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி வந்துட்டு பல கட்சி ஆட்சி முறையினை விவாதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் நிறை குறைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. பதினாறாவது கேள்வி, நோட்டா குறிப்பு வரைக. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கேள்வி மட்டும் போட்டால் பதில்கள் கண்டுபிடிக்க லேட் ஆகும் அப்படின்றனால தான் நம்ம பதில்களோட போட்டுட்ருக்கோம். அடுத்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள், ஐந்து கேள்விகள், மொத்தம் இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள். நேரடி தேர்தல் நிறை குறைகள் சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலில் இது மட்டும் இல்லை, முக்கிய வினாக்கள், பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள்.
இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள், இந்தியாவில் அழுத்த குழுக்களின் செயல்பாடுகள் யாவை? பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். எழுதி பார்த்து பதில்கள் சரியாக எழுதியிருக்கீங்களா அப்படின்றத கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாவது கேள்வி வந்துட்டு மக்களாட்சியின் நிறைகள் மற்றும் குறைகளை விவாதி. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க நிறைகள் குறைகளை. உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. studymaterials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். இருபத்தி நாலாவது கேள்வி, மக்களாட்சியின் எதிர்கட்சிகள் பங்கை விவரி. லாஸ்ட் கேள்வி. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.